வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் உயிர்காக்கும் பணியில் ஈடுபட உள்ள வீரர்களுக்கு புதுச்சேரி கடலோர காவல்துறையின் அறிவுரை வழங்கப்பட்டது. வானூர் அருகே கூட்டுறவு வங்கியில் சுமார் 77 லட்சம் ரொக்கம் மற்றும் நகை கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் சுமார் 22 வருடங்களுக்கு பிறகு குற்றவாளிகளுக்கு 2 ஆண்டு தண்டனை விதித்து வானூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் நாகாலாந்து மாநில காவலர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக தலை நசுங்கி பலி. புதுச்சேரி ஆதிக்கம்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் சம்கர சிக்ஷா சார்பில் மாணவிகளின் தற்காப்பு கலை பயிற்சி நிகழ்ச்சியின் தொடக்க விழா இனிதே நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் உயிர்காக்கும் பணியில் ஈடுபட உள்ள வீரர்களுக்கு புதுச்சேரி கடலோர காவல்துறையின் அறிவுரை வழங்கப்பட்டது. வருகின்ற விழா காலங்களாகிய கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் மற்றும் காணும் பொங்கல் ஆகிய விடுமுறை நாட்களில் அனைத்து பள்ளிகளும் விடுமுறை காரணத்தினால் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த பொதுமக்களும் அதிக அளவில் கடற்கரையில் கூடுவதன் காரணமாக புதுச்சேரிக்கு வருகை தருபவர்கள் சுற்றுலா பயணிகளின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு அளிப்பதன் சம்பந்தமாக சீனியர் எஸ்பி கலைவாணன் உத்தரவின் பேரில் மற்றும் கோஸ்டல் எஸ்பி நலாம் பாபு மேற்பார்வையில் கோஸ்டல் காவல் நிலைய ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் கோஸ்டல் காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர்கள் உயிர்காக்கும் வீரர்கள் எப்படி செயல்பட வேண்டுமென்று அறிவுறுத்தப்பட்டது. மேலும் விபத்து இல்லாத புதுச்சேரி கடற்கரையை உருவாக்க பல்வேறு வழிமுறைகளை போலீசார் அறிவுறுத்தினர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பெண் காவலர் தேர்வு பயிற்சிக்காக கோரிமேடு போலீஸ் மைதானத்திற்கு தினமும் வந்து செல்வது வழக்கம். அப்பொழுது உடன் தனது 11 வயது மகனையும் அழைத்து வருவார். பெண்ணிற்கு கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த பயிற்சியாளர் மதன்குமார் என்பவர் பயிற்சி அளித்து வந்தார். அப்போது தாயுடன் வந்த மாணவனிடம் பயிற்சியாளர் மதன்குமார் ஆபாச செயலில் ஈடுபட்டதாக மாணவன் தனது பாட்டியிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவர் இதுகுறித்து கோரிமேடு காவல் நிலையத்தில் கடந்த 16ஆம் தேதி புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் போக்சோ பிரிவின் கீழ் பயிற்சியாளர் மதன்குமார் மீது வழக்கு பதிந்து கைது செய்தனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனின் தாயார் புதுச்சேரி காவல் தலைமையகத்திற்கு வந்து டிஜிபியிடம் மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன் தனக்கு 16 வயதில் சத்தியமூர்த்தி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு ஆண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு கணவர் சத்தியமூர்த்தியுடன் திருமணமானது. மது போதையில் தன்னை அடித்து துன்புறுத்தி வந்தார். இதனால் கடந்த ஜனவரி மாதம் நான் வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டேன். மேலும் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கு நிலுவையில் உள்ளது. இதில் கணவரான சத்தியமூர்த்தி அவர் மீது போக்சோ வழக்கு கொடுத்திருப்பதாக நினைத்து தன்னை பழிவாங்க வேண்டுமென்ற எண்ணத்தில் இருந்து வந்தார். தற்போது நான் காவலர் உடற்தகுதி தேர்வுக்கு தனியார் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வருகின்றேன். என்னை பழிவாங்க வேண்டுமென்று நினைத்து தனக்கு பயிற்சியளிக்கும் பயிற்சியாளர் மதன்குமார் மீது பொய்யான புகார் ஒன்றை காவல் நிலையத்தில் அளிக்கும் வகையில் செய்துள்ளார். இதுகுறித்து தனது மகனிடம் கேட்டபோது அப்பாதான் அப்படி கூற சொன்னதாக அவன் தெரிவித்தான். பொய் வழக்கு அளித்த எனது கணவர் சத்தியமூர்த்தி மற்றும் தனது தாய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எனது மகனை அவரிடம் மீட்டுத்தர வேண்டும் என்று கண்ணீர் விட்டு அழுது செய்தியாளர்களிடம் கூறினார். வானூர் அருகே கூட்டுறவு வங்கியில் சுமார் 77 லட்சம் ரொக்கம் மற்றும் நகை கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் சுமார் 22 வருடங்களுக்கு பிறகு குற்றவாளிகளுக்கு 2 ஆண்டு தண்டனை விதித்து வானூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் தாலுகா திருச்சிற்றம்பலம் கூட்ரோட்டில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி செயல்பட்டு வருகின்றது. இங்கு கடந்த 2003ஆம் ஆண்டு நள்ளிரவில் வங்கியை உடைத்து ரூபாய் 77,32,000 மதிப்பிலான நகைகள் மற்றும் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டன. இந்த கொள்ளை தொடர்பாக ஆரோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வானூர் அடுத்த ராமநாதபுரத்தை சேர்ந்த கார் டிரைவர் சரவணன், சொக்கு சிவக்குமார், பழனி ஆகிய 4 பேரை கைது செய்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை முடிந்த நிலையில் வானூர் கோர்ட்டில் தீர்ப்பு கூறப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட சரவணனுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 20,000 அபராதம் விதித்து மஜிஸ்திரேட் பிரீத்தி உத்தரவிட்டார். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய சொக்கு சிவக்குமார், பழனி ஆகியோர் வழக்கு விசாரணையின் போது இறந்து விட்டதால் அவர்களுக்கு தீர்ப்பெதுவும் அளிக்கவில்லை. கூட்டுறவு வங்கியில் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் 22 வருடம் கழித்து குற்றவாளிக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் நாகாலாந்து மாநில காவலர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக தலை நசுங்கி பலி. IPS அதிகாரி ஸ்வர்ண அம்பிகா அவர்களின் பாதுகாவலர் ரமேஷ் குப்தா இவர் நாகாலாந்து மாநில காவலராக பணியாற்றி வருகின்றார். இவர் தற்பொழுது IPS அதிகாரிக்கு பாதுகாவலராக இருக்கிறார்.
இவர் தனது இருசக்கர வாகனத்தில் மொரட்டாண்டி சுங்கச்சாவடியில் இருந்து புதுச்சேரியை நோக்கி சென்று கொண்டிருந்தார். பாட்டனூர் அருகே வந்த போது திடீரென குறுக்கே வந்த இருசக்கர வாகனம் வந்ததால் திடீர் பிரேக் போட்டதால் நிலை தடுமாறி அருகே நின்றிருந்த பேருந்து மீது பலமாக மோதியதில் ரமேஷ் குப்தா தலைநசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவலறிந்து வந்த ஆரோவில் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக புதுச்சேரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக ஆரோவில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இருசக்கர வாகன விபத்தில் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே காவலர் ஒருவர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி ஆதிக்கம்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் சமக்ர சிக்ஷா சார்பில் மாணவிகளின் தற்காப்பு கலை பயிற்சி நிகழ்ச்சியின் தொடக்க விழா இனிதே நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி நான்சி ஏஞ்சலின் விழாவினை தலைமையேற்று தொடக்கி வைத்தார். பள்ளியின் தமிழ் ஆசிரியர் ரகுநாதன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். நிகழ்ச்சியின் பொறுப்பாசிரியர்கள் திருமதி செல்வி வெஜினியா அவர்கள் சிறப்புரை வழங்கினார். புதுச்சேரி மாநில கராத்தா சங்க பொதுச் செயலாளர் கரேதே வளவன், இணை செயலாளர் ஷிகான் பாலச்சந்தர் மற்றும் பாகூர் குமியின் மூத்த பயிற்சியாளர் ஸ்ரீஜா மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து நிகழ்ச்சி சிறப்பாக தொடக்கி வைத்தார். பள்ளி அறிவியல் ஆசிரியர் திரு யோகானந்தம் அவர்கள் விழாவிற்கு நன்றி விழாவினை நிறைவு செய்தார். விழா ஏற்பாடுகளை பள்ளியின் பிற ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி கடற்கரையில் உயிர்காக்கும் பணியில் ஈடுபட உள்ள வீரர்களுக்கு புதுச்சேரி கடலோர காவல்துறையின் அறிவுரை வழங்கப்பட்டது. வானூர் அருகே கூட்டுறவு வங்கியில் சுமார் 77 லட்சம் ரொக்கம் மற்றும் நகை கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் சுமார் 22 வருடங்களுக்கு பிறகு குற்றவாளிகளுக்கு 2 ஆண்டு தண்டனை விதித்து வானூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் நாகாலாந்து மாநில காவலர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக தலை நசுங்கி பலி.
புதுச்சேரி ஆதிக்கம்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் சமக்ர சிக்ஷா சார்பில் மாணவிகளின் தற்காப்பு கலை பயிற்சி நிகழ்ச்சியின் தொடக்க விழா இனிதே நடைபெற்றது.
செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.